ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மணி 7:30 ஆகுது. நேத்தி குட்டி போட்டவங்க என்ன பண்ணுறாங்க? பிள்ளைய விட்டுட்டு எங்கடா போணுச்சு? உறுப்புக்குருவியை கூட ராத்திரி எடுத்து போடலப்பா. செம்ம டயர்டு, படுத்தாச்சு. என்னடி தங்கம் பண்ணுது புள்ள? ம், வயிற்றுல ஒன்றும் இல்லையே என் தங்கத்துக்கு. ஆ, என்னம்மா பால் ஊட்டினியா? பால் ஊட்டினியாடி? ஐயோ, விச்சு விச்சுன்னு கத்துதோப்பா. அது கொம்பு கத்துது பாருங்க. இன்னைக்கு வந்து கொட்டாயை கூட்டியே ஆகணும். ஏன் கொம்பு படுத்துற? ஒரு நாளைக்கு எத்தனை வாட்டி விட்டு விடுறது உன்னை? போ. அலமேலு புள்ள வேற உடம்பு சரியில்லாமல் கிடந்துச்சு. பாருங்க, என்ன ஆச்சுன்னே தெரியல. பாவம், பிள்ளைக்கு இழுத்துக்கிட்டே கிடந்தது. வருதுடா வருதுடா, அம்மா வருதுட்டாங்க. ஐயோ வாங்க மணி மேலே. வா தங்கம், வா தங்கம். ஐயோ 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 ஐயோ. இங்கம்மா ஏந்திரி விடுக்க, நீ வெளில வா. ம், நம்ம குட்டியெல்லாம் கொஞ்ச நேரம் இறக்கி விட்டுருந்தோம். இப்போ தூக்கி உள்ளார போட்டுடலாம். மணி மேலே வந்து கொட்டா கூட்ட போகிறாங்க. யோ சரி. ம், போங்க, உள்ளார போங்க. ஓட்டிட்டு போங்க. இங்கே ஒரு குட்டி இருக்கான். நேற்று போட்டது சாயந்தரமாக. இவனை தூக்கி உள்ளார போட்டாங்க. இவங்க மேயறதுக்கு போவாங்க. என்ன பிள்ளைய விட்டு நவர மாட்டாங்க. ஒடியாடி தங்கம், ஏண்டி தங்கம். சரி. ஏம்மா அம்மாலாம் போய் மேய்ஞ்சிட்டு வரட்டும். ஆ ஐயோ. ம் ஆ ம். சரி, போயிட்டு வா, போயிட்டு வா, வந்து பார்க்கலாம் போ. போங்க போங்க.
படுங்க எல்லாம் கம்முனே.
கொட்டா வந்து கூட்ட போகிறோம். புழுதி ஏறுங்கிறதுனால நம்ம மல்பெரி வயலுக்கு ஆடுங்களை ஓட்டிகிட்டு போயிட்டாங்க. வரத்துக்காட்டியும் கொட்டாயை வந்து கூட்டி விட்டுணும். நம்ம வந்து கடலக்கொடியெல்லாம் காய வச்சாச்சு. கொட்டாயவும் கூட்டி முடிச்சாச்சு. எல்லாம் வந்து படுக்கையை போட்டாங்க. நிழலை பார்த்து ஜம்முன்னு படுத்துருக்காங்க பாருங்கள். வெயில் வந்து நல்ல பயங்கரமான வெயில்ப்பா. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து உடுக்க, அதாவது உடுக்கையோட புள்ள கொம்பு இருக்கு இல்லையா, அது வந்து எத்தனை குட்டி போட்டிருக்கு அப்படிங்கிறது நம்ம வீடியோவில் பார்க்கலாம். நம்ம வந்து உடுக்க வந்து 3 குட்டி போட்டதையும் வீடியோவாக போட்டுட்டோம். அடுத்தது மயிலோட புள்ள வந்து குட்டி போட்டதையும் நம்ம வீடியோவாக போட்டாச்சு. இன்றைக்கி வந்து உடுக்கையோட புள்ள கொம்பு இருக்கு இல்லையா, அது எத்தனை குட்டி போட்டிருக்குங்கிறத பார்க்க போகிறோம்.
இப்போ தானம்மா ஊட்ட விட்டுட்டு போனேன். ஆ, அது கட்டிக்கு என்ன? ஆ, ஏண்டி ஒன்னம்மா வேணுமா? ம், நானுடி. ம், அப்படியே படுத்துக்கோ, கொஞ்ச நேரம் கழிச்சு ஊட்டலாம். முடியாதா? செஞ்சு வா, மடியிலையும் பால் இருக்கு. அவனெல்லாம் இடைஞ்சல் பண்ணுவானோடா. ம், சரி போ, உள்ளே போ போ. ஏந்திரி, அப்புறம் ஏந்திரிம்மா, கேட்டு இருக்கோம். ஏந்திரி ஏந்திரி, வா உள்ள வா. ஓடி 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 ஓடி. ம், இங்கே வா, போ உள்ள போ. இல்லை இல்லை இல்லை, எங்கடா வரீங்க, எங்கடா வரீங்க, எங்கடா வரீங்க? வா உள்ள வாமா. ஆமாம், அது அவங்களாம் ஒரு குட்டியை தூக்கி விட வந்தால் எல்லாம் வந்துருங்கடா லைனா. ஆ, உங்கள் அம்மா கத்துது, நீ வாடி தங்கம். போங்கம்மா, நீ வாடா. அடடடடடடடடடட. சரி வா, உனக்கு அவனோட ஊட்ட விட்டு வந்து சரி போட்டு வரும். போ, போடா, நீ உள்ளார போடா, உள்ளார போன அவனு போ. ம், அவனால கூப்பிட்டு பாலா கூட ஒண்டிமா குடிக்கிறான் பாரு. வாம்மா, வா வா, இறங்கி வா வா வா. மாட்டிக்காம வாங்க. உன் பிள்ளை குடிக்க மாட்டானாடா. இது கொஞ்சோண்டு தாயா மடியில் தான் பால் வச்சிருக்கே. உன் பிள்ளை லேடி அது.
மணி வந்து பார்த்திங்கன்னா 6:10 ஆகுது. நம்ம இன்றைக்கி அடர் தீவனம் இப்போ தான் வைக்கிறோம். ஒருத்தவங்க கமெண்டில் கேட்டிருந்தாங்கப்பா, குட்டி போட்ட ஆடுக்கு அடர் தீவனம் கொடுக்கலாமா? குட்டி போட்ட அன்றைக்கி கொடுக்க வேணாம், நீங்கள் வந்து மறுநாள் தாராளமாக கொடுக்கலாம். எங்கள் ஆடெல்லாம் குட்டி போட்ட அன்றைக்கே வந்து தானாக வந்து தின்னுச்சுன்னா விட்டுருவோம். இன்றைக்குமே மயில் வந்து குட்டி போட்டு அங்கே நிற்கிது. அங்கே பாருங்க, அங்கே வந்து நிற்கிது. தானாக வந்து தின்னுச்சுன்னா விட்டுருவோம். இல்லைன்னா கண்டிப்பாக நாளைக்கு வந்து தானாக தின்னுடும். நம்ம வந்து இப்போ அடர் தீவனத்தை எடுத்து அந்தாண்ட வைப்போம். வரண்டி வரண்டி உங்களுக்கு தாண்டி இதை கரெக்டாக ஊற்றுட்டு வரேன். நம்ம எடுத்து வச்சுட்டு பார்ப்போம். இங்கே எடுத்து வச்சுருக்கோம் எல்லாத்தையும். அங்கே எடுத்து வச்சுருக்கு, அங்கே எடுத்து வச்சுருக்கு. எல்லாம் ரெடியாக நிற்கிறாங்க. இது கூட வந்து திங்க ஆரம்பிச்சிச்சு. இங்கே பாருங்க, தானாகவே வந்துச்சு. நான் ஒரு குடி கூட போடலை. ஏய் சண்டை சண்டை வேணாம். இதுமாரி தானாக தின்னா விட்டுருவோம்ப்பா. இல்லைன்னா மறுநாள் கண்டிப்பாக வந்து சாப்பிடும். நாங்கள் வந்து இன்றைக்கி தான் வைக்கணும். அது வந்து குட்டி போட்டு இவன் வந்து ஒரு மணி நேரம் கூட ஆகலை, அதுக்குள்ளே தான் இருக்கும். வந்து திங்குது. ஏய் அம்மாடி மயில முட்டாதடியே. ஏய் கொம்பு கழி கழி கழியடே. அலமேல நீ அங்கேயும் இங்கேயும் ஓடிக்கிட்டே இரு சொல்கிறேன். அம்மாடி யாராட்டும் முட்டாத யாரியா. எல்லாத்தையும் இனிமேல் வந்து குட்டியெல்லாம் ஊட்ட ஒன்றும். மயில் குட்டி போட்டும் எல்லாத்தையும் வச்சு முட்டுது பற்றியா. எங்கம்மா அம்மா கூடயே சுற்றுறீங்க ரெண்டு பேரா? ஆ என்னத்தை செய்யறது? அம்மா காலை வச்சு மிதிக்கிறான்டா. ஏன்டா என்ன பண்ணி சுற்றி சுற்றி வர என்ன குண்டான விட்டுட்டு? உங்கள் அம்மா கூட போனால் மற்ற ஆடு வந்து முட்டாமல் திங்கலாமா? அதுக்காட்டியும் அதுக்கு வந்து அது மயிலை வந்து பிடிச்சிக்க பார்க்குது. கழியடே. நம்ம கொடுத்த ஆடெல்லாம் நேரம் குட்டி போட்டிருக்கோம். இல்லை இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போனடை வந்து ஒரு செகப்பாடு ஒன்று இருக்கும் பாருங்கள். நம்ம சைடு இன்னொரு செகப்பாடு வந்து குள்ளமாக இருக்கும். 3 குட்டி போட்டுருந்துச்சு போனடை. அந்த ஆடு வந்து நம்ம கொடுத்தாச்சு, அதாவது பொங்கலுக்கு முன்னாடியே கொடுத்துட்டோம். அது வந்து வாங்கிட்டு போன மறுநாள் விட்டு மறுநாளே வந்து குட்டி போட்டுடுச்சுன்னு சொன்னாங்க. எங்களுக்கு வந்து நம்பிக்கையே இல்லை, அது எப்படி அதுக்காட்டி வந்து குட்டி போட்டிருக்கும். கரெக்டாக வந்து 5 மாதம் தான் இருக்கும் அது. அப்போ பொங்கலுக்கு முன்னாடி கணக்கு எடுத்தால் ஒரு 5 மாதத்து குட்டியாக இருக்கும், 5 மாதத்து ஆடாக இருக்கும், அதாவது 5 மாதம் சினையாக இருக்கும். அது வந்து கொடுத்து மறுநாள் விட்டு மறுநாள் வந்து குட்டி போட்டுச்சுன்னு சொன்னார். அதை வாங்கி கொடுத்தவர் வந்து சொன்னார், அந்த ஆடு வந்து குட்டி போட்டுச்சு, எங்களுக்கு நம்பிக்கையே இல்லை. அப்புறம் வாங்கினவர், அதாவது காசு கொடுத்து வாங்கினவர் வந்து சொன்னார், அது வந்து குட்டி போட்டுச்சிங்க, 2 குட்டி போட்டிருக்குங்க அப்படின்னாரு. ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. குட்டிலாம் நல்லா பெருசாக நல்லா இருக்காங்கன்னு கேட்டோம், நல்லாவே இருக்குங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் வந்து நம்ம மயிலும் குட்டி போட்டுச்சு இல்லையா, அதுமாரி ஒவ்வொன்றா எல்லாருமே குட்டி போட்டுருவானுங்க. நிறைய ஆடு நம்ம வந்து தாயாடுலாம் கொடுத்துட்டோம். வாங்கிட்டு போனவங்க எல்லாத்தையுமே வந்து குட்டி நிறையா போட்டிருக்கோம். எல்லாமே குட்டி போட்டிருப்பானுங்க. போன இடம் வந்து நம்ம மயில் தான் குட்டி போட்டுச்சு ஃபஸ்ட்டு. அதுக்கு முன்னாடி ஒரு ஆடு வந்து குட்டி போட்டுருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து ஃபஸ்ட்டு போட்டது வந்து மயில் தான். இந்த நடம் வந்து உடுக்க குட்டி போட்டுச்சு ஃபஸ்ட்டு. அடுத்தது நிறைய ஆடு குட்டி போட்டிருக்கு. இன்றைக்கி வந்து மயில் குட்டி போட்டிருக்கோம். எல்லாம் பால் ஊட்டுறதுக்கு போய் ரெடியாக நிற்கிறாங்க. மயில் தின்னுட்டு போய் அது பிள்ளைகிட்ட நின்றுடுச்சு. இனிமேல் மேய்ச்சலுக்கு போவானுங்களா என்னன்னு தெரியல. கேட்டு திறந்து வச்சது திறந்து வச்ச மாதிரி இருக்குது. போன அடுத்த செகண்ட் திரும்பியாச்சு. கள்ளக்குடி போட்டிருக்கோம், அதான் திம்பானுங்க, திங்கிட்டோம். இன்னும் வந்து தண்ணி குடிக்கிற வெள்ளாடெல்லாம் வந்து குட்டி போடணும். அவங்களாம் இன்னும் குட்டி போடல. அதுக்கப்புறம் தாயாடுன்னு ரொம்ப இல்லைப்பா, நம்ம அலாட்டு இருக்கான். அலமெல்லாம் லேட்டாகும். அழகிலாம் என்ன பண்ணுங்கிறது தெரியல, அழகிலாம் ரொம்ப லேட்டாகும். பால்காரியும் கொஞ்சம் டைம் எடுக்கும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். எல்லாம் குட்டியை ஊட்ட விடுறதுக்கு கத்துறாங்க. நம்ம போய் குட்டியை வந்து ஊட்ட விட்டுட்டு, இப்போ கூட ஊட்ட விட வேணாம்னு நினைக்கிறேன். ஏன்னா அப்போ தான் 3 மணிக்கா ஊட்ட விட்டோம். ஒரு 10 மணிக்கா ஊட்ட விட்டோம்னா அடுத்து காலையில் எழுந்திரிச்சு ஊட்ட விட்டுக்கலாம். பார்ப்போம். அந்த குட்டியை தூக்கி கூண்டுக்குள்ளார போடணும். மயிலோட பிள்ளைய பனியில் கிடக்கும் இல்லைன்னா. குட்டி போட்டவங்களாம் வந்து கத்த ஆரம்பிச்சிட்டாங்க பிள்ளைய தூக்கி விட சொல்லி. ஏன்னா வயிறு நம்பிச்சு இல்லையா, அடுத்தது வந்து அவங்க பிள்ளைய பார்க்கணும். வயிறு நம்புற வரைக்கும் மேய்ச்சலில் கவனமாக இருப்பாங்க. மேய்ச்சல் வந்து முடிஞ்சிச்சுன்னா அடுத்த பிள்ளை ஞாபகம் வந்துடும்.
வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட வீடியோ இருக்குது பெண்டிங். அதாவது நம்ம எடுத்து வச்சுருக்கோம், அதை வந்து போடுறதுக்கு என்னால் முடியல. நிறைய பேர் வந்து ரெகுலராக வீடியோ கொடுங்கக்கா அப்படின்னு கேட்குறீங்க. கொஞ்ச நாள் ஆகட்டும், எல்லாம் கொஞ்சம் சரியாயிடும். அதுக்கப்புறம் வந்து ரெகுலராக நான் வீடியோ கொடுக்குறேன். இப்போ வந்து நம்ம உடுக்கை எத்தனை குட்டி, உடுக்கையோட புல்லை வந்து கொம்பு எத்தனை குட்டி போட்டிருக்குங்கிறத பார்க்கலாம். இது வந்து நைட்டு 1:30 மணிக்கு எடுத்த வீடியோ. அதாவது நான் ஆட்டுக்குட்டியை வந்து இடையில ஊட்ட விட்றதுக்காக வந்தேன். சத்தம் கேட்குது, என்னடா அங்கே வந்து கொல்லை பக்கம் கடைசியாக ஒரு ஆட்டு சத்தம் மட்டும் கேட்குது அப்படின்னு பார்க்கறதுக்காக வந்தேன். நம்ம கொம்பு வந்து குட்டி போட்டுட்டு இருந்துச்சு.
குட்டி போட்டு ரொம்ப நேரம் ஆகும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த குட்டி வந்து ஆடு ஒரு பக்கம் நின்றுச்சு, குட்டி வந்து ரொம்ப தூரத்தில் போய் கிடந்துச்சு. இது நவுந்து நவுந்து அது அம்மாவை தேடி போயிடுச்சு போல இருக்குது. அப்புறம் கொண்டு வந்து கிட்டக்க போட்டு தான் நான் வந்து வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். இவன் வந்து ஒரு குட்டி தான் போட்டிருக்கான். இல்லை ரெண்டு குட்டி போட்டு இல்லை ஏதாச்சும் தூக்கிட்டு போயிடுச்சா என்னங்கிறது தெரியல. ஏன்னா காட்டுக்குள்ளார வந்து போட்டு வச்சுருக்கு. உள்ளார எதுவும் வரத்துக்கு வேலை இல்லை. இருந்தாலும் அந்த கவுச்சி சுமலுக்கு ஏதாச்சும் வந்திருக்கலாம் ராத்திரி டயத்தில். ஆனால் ஒரு குட்டி தான் போட்டிருக்கான். இருந்தாலும் பரவாயில்ல, போன டைம் வந்து ஒரு குட்டி தான் போட்டுச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா கெடா குட்டி போட்டிருக்குப்பா, ஒத்த குட்டி தான் போட்டிருக்கு. நானும் லைட் அடித்து எங்கே பார்த்தாலும் தேடி பார்த்தேன், எங்கேயும் வேறு குட்டி இல்லை. ஒரு குட்டி தான் போட்டிருப்பான்னு நினைக்கிறேன். நம்ம வந்து இப்போ தூக்கிட்டு கொட்டாய்க்கு போயிடலாம். இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா குட்டி போட்டதை வந்து நம்ம வந்து அந்த அளவுக்கு வீடியோ எடுக்கலப்பா. ஏன்னா கொஞ்சம் வந்து சூழ்நிலை சரியில்லாததுனால, அதாவது உடம்புக்கு கொஞ்சம் முடியல, வேறு ஒன்றும் பிரச்சனை இல்லை. எனக்கு இல்லை, எங்கள் வீட்டுக்காரங்களுக்கு கொஞ்சம் உடம்பு முடியாததுனால வேலையும் இருக்குது. அந்த ஒரு கஷ்டமும் இருக்குது, உடம்பு முடியலையேங்கிற கஷ்டமும் இருக்குது. மற்றபடி வேறு எதுவும் இல்லை. இப்போ பரவாயில்ல, நல்லா இருக்காங்க. அதனால தான் வந்து என்னால் ரெகுலராக வீடியோ கொடுக்க முடியல. இன்னும் ஒரு கொஞ்ச நாள், இன்னும் ஒரு 4-5 நாள் கொஞ்சம் அவங்களுக்கு உடம்பு வந்து கொஞ்சம் ஹெல்த்தி ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் வந்து இருக்கிற வீடியோ நிறைய வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து என்னால் எடிட் பண்ணி கொடுக்கறதுக்கு முடியல. கண்டிப்பாக எல்லாத்தையும் கொடுக்குறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் போடுங்க. நிறைய பேர் வந்து ரெகுலராக வீடியோ போடுங்கக்கா, நம்ம ரஞ்சித் தம்பிலாம் அக்கா எப்போக்கா வீடியோ வரும் அப்படின்னு கேட்டுகிட்டே இருக்கீங்க. எனக்கும் போடணுன்ற ஆர்வம் தான். ஆனால் எடிட் பண்ணுறதுக்கு, எடிட் பண்ணணும்னு நினச்சாலும் என்னால் பண்ண முடிய மாட்டேங்குது. மனசு கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தால் தானே எல்லாத்தையும் செய்ய முடியும். அதுதான், மற்றபடி ஒன்றும் இல்லை. இப்போ பரவாயில்ல, நானும் ஓகேவாக இருக்கேன், அவங்களும் ஓகேவாக இருக்காங்க. ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. கொஞ்சோண்டு இல்லை ஹை ப்ரெஷர் இருக்குது, அவ்வளோதான். அது வந்து வெயிலுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. மற்றபடி வேறு எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன்னா உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு நிறைய பேர் என்னக்கா அப்படின்னு கேட்பீங்க இல்லையா, அதுக்காக தான் இந்த விஷயத்தையும் சொல்கிறேன். நம்ம அடுத்த வீடியோவில் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி வந்து சொல்ல போகிறோம். அது கொஞ்சம் கஷ்டமான விஷயமும் கூட. இந்த வீடியோ பார்க்குற நண்பர்கள் வந்து அடுத்த வீடியோவும் பார்க்கறதுக்கு, அடுத்த வீடியோன்னு இல்லை, இந்த ஒரு வாரத்துக்குள்ளே போடுற வீடியோவை கண்டிப்பாக பாருங்கள். உங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும். நம்ம ஆடுங்க குட்டி போட்ட வீடியோலாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து அது என்ன விஷயங்கிறத வந்து நான் வீடியோவாகவே போடுறேன். அதனால் இந்த வீடியோ பார்க்குற நண்பர்கள் வந்து கொஞ்சம் ஒரு வாரம் வரைக்கும் கொஞ்சம் ரெகுலராக வீடியோ பார்க்கறதுக்கு முடிஞ்சால், கண்டிஷன் கிடையாது, முடிஞ்சதுன்னா பாருங்கள். ஆடு வளர்க்குறவங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும், பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஓகேப்பா, நம்ம இன்னொரு நாள் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மயில் வந்து குட்டி போட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கோம். மயில் வந்து எத்தனை குட்டி போட்டிருக்குங்கிறத யாராச்சும் கெஸ் பண்ண முடிஞ்சால் கெஸ் பண்ணி சொல்லுங்கள். யார் சொல்கிறது கரெக்டாக இருக்குங்கிறதையும் பார்ப்போம். நம்ம அடுத்த வீடியோவும் குட்டி போட்ட வீடியோவாக தான் பார்க்க போகிறோம்.
உடுக்கை எத்தனை குட்டி போட்டிருக்கு அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன் இல்லையா? அது வந்து பார்த்திங்கன்னா மனசு ஒரு குழப்பத்திலேயே தான் வீடியோ வந்து எடிட் பண்ணேன். எடிட் பண்ணி நம்ம வீடியோ டவுன்லோட் பண்ணும்போது மானிட்டேஷன் அப்ளை பண்ணவங்களுக்கெல்லாம் வந்து க்ரீன் டாலர்னு ஒன்று காமிக்கும். அதை வந்து ஆன் பண்ணால் தான் பைசா வரும். இந்த குழப்பத்துலேயே நான் என்ன பண்ணிட்டேன், டவுன்லோட் பண்ணிட்டேன். க்ரீன் டாலர் வந்து அது வந்து ஆன் பண்ணாமலே விட்டுட்டேன். ஆன் பண்ணாமல் ஆஃப்லேயே இருந்திருக்கு. 2 நாள் வீடியோ போட்டு நான் வந்து கவனிக்கவே இல்லை. வியூஸ்லாம் வந்து 5000 5000 சொச்சம் வியூஸ் வந்து போயிருக்கு. அதுக்கு வந்து நமக்கு பைசா வராது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த க்ரீன் டாலர் வந்து ஆன் பண்ணாமலே விட்டுட்டேன். இப்போ ஆன் பண்ணோம்னா இதுக்கப்புறம் போகிற வியூஸ்க்கு தான் நமக்கு வந்து பைசா வரும். இதுக்கு முன்னாடி போயிருக்க அந்த 5000 வியூஸ்க்கு வந்து பைசா வராது. இதுக்கு வந்து என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த குழப்பத்திலேயே மனசு தெளிவில்லாமல் எடுத்து வீடியோ போட்டதுனால தான் அந்த குழப்பம். நம்ம உழைச்சதெல்லாம் வேஸ்ட்டாக போயிடுச்சா? அதனால தான் வந்து மனசு தெளிவாக இருக்கும்போது வீடியோ கொடுத்தோம்னா எனக்கும் நல்லாயிருக்கும், உங்களுக்கும் நல்லாயிருக்கும். அதனால தான் இப்போ நம்ம வந்து வீடியோ கொடுக்கறதுக்கு முடியல. மற்றபடி எந்த காரணமும் இல்லை. நான் நிறையா பேர் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. கமெண்ட்டு கூட என்னால் ரிப்ளை பண்ண முடியல. எல்லாமே ரொம்ப ரொம்ப லேட்டாக தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எல்லாம் கொஞ்ச நாளில் சரியாயிடும். யாரும் எதுவும் நினச்சிக்காதீங்க. நம்ம தொடர்ச்சியாக வீடியோ கொடுக்கறதுக்கு இனிமேல் ட்ரை பண்ணுறேன். சரிப்பா, வேறு ஒன்றும் விஷயம் இல்லை. நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குற நண்பர்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம இன்னொரு நாள் இன்னொரு வீடியோவில் மறுபடியும் சந்திக்கலாம்.